வந்து என்ன ஜாதி கம்பெனி கையெழுத்து போடணும், போராடணும், வாமா அப்படின்னு சொல்லி ஓட்டு கொடுக்கும் போது சொல்லி வீசு வாசப்படையில வந்து கேட்டாங்கல்ல, தெரியலீங்களா? இப்ப கேக்குறாங்க.
tiruppur மாவட்டம் காங்கேயம் ஊதியூர் அருகே உள்ள செங்கோடம்பாளையம் ஊராட்சியில் குடிநீர் மற்றும் சாலை வசதிகள் செய்யக்கோரி பொதுமக்கள் காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். இந்த ஊராட்சியில் 15க்கும் மேற்பட்ட குக்கிராமங்கள் உள்ளடங்கியுள்ளன. ஊராட்சியின் பெண் தலைவராக சரஸ்வதி பதவி வகிக்கிறார். துணைத் தலைவராக பாஜகவைச் சேர்ந்த பாலராமநாதன் உள்ளார். மேலும் 8 உறுப்பினர்கள் காங்கிரஸ், திமுக மற்றும் சுயேட்சை கவுன்சிலர்களாக உள்ளனர். துணைத் தலைவர் பாலராமநாதனுடன் லட்சுமி காங்கிரஸ், முத்து பிரபாவதி, தீபவதி, சரஸ்வதி திமுக ஆகியோர் ஒன்றிணைந்து ஊராட்சி மன்ற தலைவருக்கு எதிராக செயல்படுவதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. ஊராட்சியில் சுமார் ரூபாய் 90 லட்சத்திற்கு மேல் நிதி இருப்பதாக தெரிகிறது. குடிநீர் பற்றாக்குறை அதிகரித்ததால் ஆழ்துளை கிணறு அமைக்கவும், புதிய சாலைகள் அமைக்கவும், பழுதடைந்த சாலைகளை புனரமைக்கவும் திட்டங்கள் தீட்டப்பட்டுள்ளன. இந்த திட்டங்களை செயல்படுத்த வார்டு உறுப்பினர்கள் தீர்மானங்களில் கையெழுத்து இட வேண்டும். ஆனால் துணைத் தலைவர் உட்பட 5 பேர் கையெழுத்து இட மறுத்துள்ளனர். இதனால் நேற்று பொதுமக்கள் குடிநீர் பிரச்சினை குறித்து தலைவரிடம் நேரில் சென்று முறையிட்டனர். தலைவர் 5 பேர் கையெழுத்து இட மறுப்பதால் கடந்த 2 மாதங்களாக ஊராட்சியில் உள்ள ஒப்பந்த ஊழியர்களுக்கு கூட மாத சம்பளம் வழங்க முடியவில்லை என தெரிவித்துள்ளார். இதையடுத்து வார்டு உறுப்பினர் தீபாவின் வீட்டிற்கு ஆதிதிராவிட பொதுமக்கள் சென்று கையெழுத்து இடுமாறு கோரினர். அப்போது தீபா, அவரது கணவர் சின்னசாமி, மகன் பரத்ராஜ் ஆகியோர் ஆதிதிராவிட மக்களை சாதி பெயர் சொல்லி அவதூறாக பேசியதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. வேதனையடைந்த பொதுமக்கள் ஊதியூர் காவல் நிலையத்தில் புகார் அளித்தனர். ஆனால் புகாரின் மீது எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என்று கூறப்படுகிறது. இதனால் ஆத்திரமடைந்த பொதுமக்கள் ஊதியூர் பேருந்து நிறுத்தம் அருகே தற்காலிக சாமியானா அமைத்து காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். குடிநீர் கேட்டு போராடி வரும் பொதுமக்களுக்கு பதிலளிக்க குண்டடம் வட்டார வளர்ச்சி அலுவலர்கள் வரவில்லை என்றும் குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. சாதி பெயரை சொல்லி அவதூறாக பேசியதற்கு வழக்கு பதிவு செய்யப்படவில்லை என்றும், திமுக நிர்வாகிகள் என்றால் நடவடிக்கை எடுக்கப்படவில்லையா என்றும் பொதுமக்கள் கேள்வி எழுப்புகின்றனர். செய்தித்துறை அமைச்சர் தொகுதியில் திமுக நிர்வாகிகளின் அராஜகம் அதிகரித்துள்ளதாகவும் பொதுமக்கள் குற்றம் சாட்டுகின்றனர்.
நாகரசு நல்லூர் பிரசிடண்ட்டுக்கும் இது வந்து தண்ணி பிரச்சனைக்காக வந்து என்ன பண்ண நாங்கள் பிரசிடன்ட் நம்பர் வந்து போர் போட்டு தர சொன்னாங்க. போர் போட்டு தர முடியாதுன்னு சொல்லி ஒரு வாரமா போராடினாங்க. அதாவது ஏன் என்ன காரணம்னு சொல்லி கேட்டா நம்பர் வந்து கையெழுத்து போடலாமா, நான் எப்படி தண்ணி விடுவேன் உங்களுக்காக, நீங்க என்னை கேக்குறீங்க ரைட்டு தான், ஆனால் நம்பரை கேளுங்க, உங்க ஊர் நம்பரை கூப்பிடுங்க அப்படின்னு சொல்லி நம்பரை கூப்பிட்டு கேட்டேன். ஏனுங்க சார் போட மாட்டேங்க, என்ன காரணம்னு கேட்டதுக்கு நான் போட முடியாது, இத்தனை 3 கோரிக்கை இருக்குது, 3 கோரிக்கை கையெழுத்து போட்டா தானே அவங்க செக் எழுதி கொடுத்து எடுத்து பணம் போட்டு கொடுப்பாங்க, போர் போடுவாங்க, ஏன் போர் போட மாட்டேங்கல, அதனால சரின்னு சொல்லி விட்டுட்டாங்க. நீங்க போர் போட வேண்டாங்க சார், நீங்க கிளம்புங்கன்னா பிரசிடண்ட்டை தாட்டி விட்டோம் நாங்க வீட்டுக்கு. நம்பர் இருந்துட்டு என்னன்னாங்க, அவங்க பையன் வந்து என்ன ஜாதி எதுக்காம நீ கையெழுத்து போடணும் போராடணும் வாமா அப்படின்னு சொல்லி தாய அவங்க கையை பிடிச்சி இழுத்துட்டு போனாங்க. நான் அவங்க தீபா அவங்க வந்து எல்லாரும் கை பிடிச்சி குறுக்காட்டினோம். தயவு செஞ்சு காலில் விழுகிற நீங்க கையெழுத்து போடுங்க அப்படின்னு சொன்னா கேட்க மாட்டேன்ட்டாங்க. அப்படி என்ன கையெழுத்து போடணும் சக்கிலிச்சு முண்டையிலுக்கு அப்படின்னு சொல்லி கையை உதறிட்டு போனாங்க. ஆனா அதை மீறி நாங்க நம்ம ஊர் நாங்க தாழ்ந்து வீட்டுல தான் இருந்தோம். ஆனா அவங்களா வந்து கேஸ் கொடுத்தாங்க. ஓட்டு கொடுக்கும் போது சொல்லி வீசு வாசப்படையில வந்து கேட்டாங்கல்ல, தெரியலீங்களா? இப்ப கேக்குறாங்க.
நாங்க என்ன கேட்டோம்? நாங்க தண்ணி தானே கேக்குறோம், வேற நாங்க எதையும் கேட்கல.
என்ன தண்ணி தானே கேட்டா வேற எதுவும் கேட்கலையல்ல, வேற எதுவுமே கேட்க கிடையாது. நாங்கள் அவங்க சொத்தோ நகையோ பணமோ காசு பணம் சொத்து சொகை எதுவும் எங்களுக்கு வேண்டாம்.
தட்டுறக்கு போறேன்,
நீங்க ஆட்சியில் இருக்கிறீங்க, எங்களுக்கு தண்ணி வேணும் தான் கேட்டோம், வேற எதுவுமே கேட்க கிடையாது.
தட்டுறக்கு போறோம், கொட்டுறக்கு போடுறோம், இத்தனை வாவு வந்து கிடக்குதா அப்படின்னு கேக்குறாங்க. நீங்களே கொடுக்குறீங்க, நாங்க உங்ககிட்ட தான் வாங்கி திங்கிறோம். அதை நீங்களே சொல்லிட்டீங்கன்னா அது எப்படி, என்ன நியாயம் அது? நாங்க என்ன கேட்டோம்? நாங்க தண்ணி பிரச்சனை தானே கேட்கறோம், வேற எதையுமே கேட்கல. கையெழுத்து போடுறதுக்கு உங்களுக்கு என்ன பிரச்சனை? எங்களுக்கு தம்மா நீங்களும் நம்ம ஊர்க்காரங்க அப்படின்னு சொல்லி தான் நாங்க இத்தனை பேரும் சேர்ந்து உங்களுக்கு ஓட்டு போட்டோம்.